சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2734, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, சித்திரை திங்கள் 7ஆம் நாள், பொது ஆண்டு 2024 ஏப்ரல் 20 சனிக்கிழமை, 12ஆம் வளர்பிறை நள்ளிரவு 1 மணி வரை, பூரம் விண்மீன் மாலை 4 மணி வரை. அருட்பணுவல். தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 717வது திருக்குறள். கற்றறிந்தார் கல்வி விளங்கும் கசடற சொல்திரிதல் வல்லாரகத்து. சித்திரை திங்கள் ஆடு வடிவ மேட வீடு, திருச்செங்காட்டங்குடி. மூன்றாம் திருமுறை. கரு அடிய பசுங்கால் வெண்குருகே உன்கழினாராய் ஒருவடியால் இறந்தால் என்றொரு நாச்சென்றுரையீரே சிறுவடிதோச்சிறு தொண்டன் செங்காட்டங்குடிமேய திருவடிதன் திருவருளே பெறலாமே திறத்தவர்க்கே. சனிக்கிழமை, திருநள்ளாறு. முதலாம் திருமுறை. வெஞ்சுடர்த்தீயங்கை ஏந்தி விண்கொன் முழவதிர அஞ்சிடத்தோராடல் பாடல் பேணுவதன்றியும் போய் செஞ்சடைக்கோர் திங்கள் சூடி திகழ்தரு கண்டத்துள்ளே நஞ்சடைத்த நம்பெருமான் மேயது நல்லாரே. அமர்நீதி நாயனார், அருணந்தி சிவம், குமாரதேவர், ஆண்டாள் நாச்சியார், ராமதேவர் ஆகிய அருளாளர்களோடும் திருமணஞ்சேரி, திருக்கஞ்சனூர், நாலூர், திரு தலைச்சங்காடு ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய கனைவடிவ பூரம் விண்மீன் இரண்டாம் திருமுறை. அடிபுல்கப் பைங்கழல்கள் ஆர்ப்பப் பேர்ந்தோர் அழலேந்தி குடிபுல்கு மென்சாயல் உமையோர் பாகம் கூடி நீர் பொடிபுல்கு நூல் மார்வர் புரை நூலாளர் தலைச்சங்கை கடிபுல்கு கோயிலே கோயிலாக கலந்தீரே. சிவஞான போதம். செம்மலருந்தாள் அவனவள்ளதியினும் அவை மூவினமையின் தொற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதாம் அந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் புந்தி 57. அறிவால் நினைவும் அடங்கலால் சித்தம் அறிவு அன்று அசித்தாமென்றுந்தீவர அறிவு உன் உருவம் அன்று என்று உந்தீவர. அந்தாதி. சேரத்தக்க தொண்டர் திருக்கூட்டத்தில் வாரம் கொண்டு மலரால் வழிபட வீர சைவ மெய்நெறி வளர்த்திட பாரில் அருள்நெறி பரப்பிய அண்ணலே என ஓதி துதித்து வணங்கி போற்றுகின்றோம். திருச்சிற்றம்பலம்.